ஸ்டாப் பண்ணி. இரும்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னோட காலை வணக்கம். இப்போ வந்து நான் சொல்கிற பாடி பில்டர் வந்து மிலாஸ் மிலாஸ் மைலோஸ் சார்சவ். மைலோஸ்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்தில் வந்து கிரேக்க புராணத்தில் வந்து மைலோஸ்னு ஒருத்தர் இருந்தார். மைலோஸ்ன்றவர் வந்து அவர் ஒரு காளை மாட்டை வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அந்த கிரேக்க மைதானத்தில் விளையாடுற மைதானத்தில் சின்ன வயசுலேருந்தே ஒரு கண்ணுக்குட்டியோடையே அந்த சுற்றி சுற்றி பழகி பெரிய ம கண்ணுக்குட்டி பெருசாக காளையானதும் கூட அவர் அந்த கண்ணுக்குட்டியை தூக்கிட்டு சுற்றுவாருன்னு சொல்லுவாங்க. அவர் பேர் தான் மைலோஸ். அந்த மைலோஸ் ஞாபகமாக அவருக்கு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. இவர் பேர் மைலோஸ் சார்சவ். மைலோஸ் சார்சவ்னா வித்தியாசமான பேர், வித்தியாசமான ஊர். எப்படின்னா இவர் வந்து இவர் வந்து விசேஜ் செர்பியாவில் பிறந்தவர். செர்பியானா உங்களுக்கு என்னன்னா, ஆஸ்திரியா நாட்டு இளவரசரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆஸ்திரியா நாட்டு இளவரசரை செர்பியன் ஒருத்தன் சுட்டு கொன்னுட்டான். இளவரசர் ரோட்டில் போகும்போது சுட்டு கொன்னுட்டான். அப்போ சுட்டு கொன்ன உடனே அதன் விளைவாக ஏற்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அஞ்சு வருஷம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது நடந்துச்சு. இந்த செர்பியன் தான், இந்த செர்பியன் வந்து ஒரு ஆஸ்திரியன், ஆஸ்திரியானா அர்னால்டு பிறந்த ஊர். அந்த ஆஸ்திரியா நாட்டு இளவரசரை சுட்டு கொன்னுட்டான். ரைட், இதுதான் ஹிஸ்ட்ரி. செர்பியா எங்கே இருக்குன்னா இந்த பக்கம் இருக்கு, ஆஸ்திரியா இந்த பகுதியில் இருக்கு. ரைட்டா? இந்த செர்பியாவில் பிறந்து வளர்ந்தவர் தான் இந்த மிலாஸ் சார்சவ். சின்ன வயசுலேயே இவர் வந்து நல்ல அருமையான ஸ்டாப், நிறைய படம். இவருடைய படங்களை பூரா பாருங்க, நீ அழகா இருக்கும், நல்லா க்ளோஸ்அப்ல எடுங்க ராஜா. இப்ப இந்த மிலாஸ் சார்சவ் வந்து சின்ன வயசுல இவர் வந்து ஒரு ஹாக்கி பிளேயர். பாருங்க, இந்த ஃபா இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஏதாவது ஒரு கேம் விளையாடுவாங்க, விளையாடாம இருக்க மாட்டாங்க. ஸ்கூல்ல சொல்லிக் கொடுப்பாங்க, ஏரியாவில் சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த வீட்டில் கம்பல் பண்ணி ஏதாவது ஒரு கேம் நீ விளையாடணும்ப்பான்னு அவங்கள வந்து வற்புறுத்துவாங்க. அப்போ இவர் வந்து ஹாக்கி விளையாடுறாரு, ஃபுட்பால் விளையாடுறாரு, பேஸ்பால் விளையாடுறாரு. அதுக்கடையில் இவர் வந்து கராத்தே சாம்பியன். இவர் கராத்தே சாம்பியன். ஒரு நாள் இவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாரு. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் அந்த ஃப்ரெண்டு சொல்கிறேன், ஏய் வீட்டிலே திங்ஸ் எல்லாம் வச்சு ஹோம் ஜிம் நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், வந்து பார்க்குறியா அப்படின்றாரு. இவர் ரைட்டு, வீட்டிலே ஜிம் வச்சு செய்யலாமா, எப்படிப்பா அப்படின்னு வீட்டுக்கு போறாரு. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா அவன் ஃப்ரெண்டு அருமையான தம்பல் பார்லாம் வச்சு அவன் ஒரு கேரேஜ் வீட்டில், எல்லா வீட்லேயுமே ஃபாரின்ல கேரேஜ் இருக்கும். கேரேஜ்னா இந்த ஜாமான் வண்டி கிண்டிலாம் நிறுத்துறது, பழைய ஜாமான்லாம் பின்னாடி வச்சிருக்கிறது, அந்த மாதிரி குடோன் மாதிரி இருக்கு வச்சிருக்காங்கல்ல. அங்கே இவன் எக்ஸசைஸ் செய்கிறான். ஹோம் ஜிம்மை போட்டு இந்த பையன் எக்ஸசைஸ் செய்கிறான். யாரு? இந்த மிலாஸ் சார்சவோட ஃப்ரெண்டு. இவன் அவன் என்ன சொல்றான், தம்பி ராஜா மிலாஸ், நீ நீ என் கூட வந்து சேரு, நீ என் கூட வந்து சேரு, நல்லா இருக்கும், நம்ம சேர்ந்து செய்வோம் அப்படின்றான். ரைட்டுன்னு சேர்ந்து செஞ்சா ஃப்ரெண்டை தூக்கி சாப்பிட்டான். ஆ அட்டகாசமா ஏரியாவில் செஞ்சு அழகா அடுத்து லோக்கல் ஜிம்முக்கு போகிறாங்க. போனால் ஜிம்மில் இனிமேல் நம்ம வீட்டு ஜிம்மில் செய்ய முடியாதுன்னு லோக்கல் ஜிம்மில் போய் செஞ்சால் ஜிம்மில் மாஸ்டர் அவங்கள கூப்பிட்டு, ஏற்கனவே செஞ்சுருக்கீங்களா, வாங்க நல்லா செய்யுங்க, நல்லா நான் சொல்லித்தரேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களோட சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு செய்ய செய்ய இந்த பையனுக்கு நல்லா டெவலப் ஆயிடுச்சு, உடம்பு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இப்போ இந்த பையன் என்ன பண்ணிட்டான், உடம்பு டெவலப் பண்ண உடனே அந்த ஊரில் இவனால் இருக்க முடியாது. இவன் வந்து அர்னால்டு மாதிரி, பிராங்கோ கொலம்போ மாதிரி, நம்ம இப்போ சொன்னேன் பாருங்க முகமது மெக்காவி எகிப்துலேருந்து வந்தார் பாருங்க, அது மாதிரி இவன் இந்த செர்பியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. அமெரிக்காவுக்கு போனால் அமெரிக்காவில தான் விஷயமே இருக்கு. அமெரிக்காவுக்கு இவன் போன ஒன்று இவன் போய் என்ன பண்ணுறான், இவன் வந்து லோக்கலில் ஒரு காம்படிஷனில் ஃபர்ஸ்ட் வந்துடுறான். ஃபர்ஸ்ட் வந்தவுடனே இவன் வந்து அமெரிக்காவுக்கு வர போகிறத அந்த காம்படிஷனில் ஒரு ரெண்டு பிள்ளைகளை மீட் பண்ணுறான். அப்போ அந்த மீட் பண்ண உடனே இவன் ஆள் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கான் பாருங்க, அப்படியே ஹேண்ட்ஸமாக இருப்பான், மாடலிங்காக இருப்பான், லுக்கரேட்டிவாக இருப்பான், அட்டகாசமாக இருப்பான். அப்போ இவனை ரெண்டு பிள்ளைய பார்க்குதுங்க, ஜாலியாக இருக்குங்க, அமெரிக்கன் தானே, கேர்ள்ஸ் தானே, அழகா அவன்கிட்ட பேசுதுங்க. அப்போ இவன்கிட்ட சொன்ன இவனை வந்து சொல்லுதுங்க, நீ அமெரிக்கா வந்தா வருவியா, வந்தேன்னா எங்களை வந்து பாரு, எங்களை மீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபோன் நம்பரையும் அதுக்கு அட்ரஸையும் கொடுத்துட்டு போயிடுச்சுங்க. இவன் என்ன பண்ற, all of a sudden one fine morning இவன் வந்து அமெரிக்காவில் போய் இறங்கிடுறாங்க. இறங்கின உடனே அந்த பொண்ணுகளுடைய நம்பரை வச்சு ஃபோன் பண்ணி கூப்பிடுறான். கூப்பிட்டா அந்த கையை மறைக்குது, கூப்பிட்டா அந்த ரெண்டு பொண்ணுகளும் ஆச்சரியப்பட்டுருச்சுங்க, அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. காலையில இவன் ஃப்ளைட்ல வந்து இறங்கியிருக்கான். ஏ I by the by I am Milos Sarcev arrived U S A, I wanna to talk to you, I wanna see யூன்றான். அரண்டு போயிடுச்சு அந்த பிள்ளை. என்னடா அட்ரஸ் கொடுத்துருந்தா வந்துட்டானே நான். அப்புறம் இந்த ரெண்டு பிள்ளைகளை காரில் போய் இவனை கூட்டிட்டு வந்து இவனுக்கு தனியாக ஒரு வீடு பார்த்து கொடுத்து இவனுக்கு சமையல் பண்ணுறதுக்குரிய வேலையெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணி இவனுக்கு வந்து இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குதுங்க. இவன் பாருங்க அந்த செர்பியன் லாங்குவேஜ், அர்னால்டுக்கு இதே ப்ராப்ளம் தான். பிராங்கோ கொலம்பு அர்னால்டெல்லாம் இங்கிலீஷ் படித்தாங்க, அமெரிக்காவுக்கு வந்து இங்கிலீஷ் கிளாஸ் போனாங்க. அது மாதிரி இவனுக்கு இங்கிலீஷ் தான் சொல்லிக் கொடுத்து இவனை ஜிம்மில் வந்து ஒரு கோச்சாக சேர்த்து விட்றாங்க. ஜிம்மில் கோச்சாக சேர்த்தா தான் இவன் ஜிம்மில் எக்ஸசைஸ் செய்ய முடியும், இவன் தங்கி இவனுக்கு சம்பளம் கிடைக்கும், இவன் சாப்பிட முடியும். பாருங்க ரெண்டு பிள்ளைய பாருங்க, ஏதோ ஒரு மீட்டிங்கில் இவனை மீட் பண்ணதுங்க, இவனுக்கு வந்து இப்படி எவ்வளோ உதவி செய்யுது பாருங்க. எவ்வளோ அருமையான பிள்ளைய பாருங்க, யார் எவருன்னே தெரியாது. அப்புறமேட்டு இவன் போட்டியில் கலந்துக்கிட்டு அமெரிக்காலே அலட்டுறாங்க. சூப்பர் பாடி பில்டருங்க. சூப்பர் பாடி பில்டர்னா தொடர்ந்து பல போட்டிகளை கலந்தான். எழுபத்தி எண்பத்தி ஒம்போதுல மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கிட்டான். இவன் ஹைட்டில் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கிட்டான். வாங்கிட்டு அடுத்தடுத்து போட்டிகள் வந்து தொடர்ந்து எண்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்குங்க தொடர்ந்து போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது Night of the Champion, Arnold Classic, Olympia, Swedish Grand Prix, German Grand Prix, British Grand Prix, எல்லா போட்டியிலையும் கலந்து ஃபர்ஸ்ட் செகண்டு தேர்டு இந்த அளவு வந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் போட்டியை விடவே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு போட்டியில் ஜெயிச்சுட்டு அதுக்கு அடுத்த போட்டியில் ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாது. தொடர்ந்து போட்டியில் கலந்துக்கிறணும், அதுதான் முக்கியம். உடம்பை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்க, இவன் வந்து இப்படியே ஜெயிச்சுக்கிட்டே இருந்து நல்லா அழகாக இவனுக்கு வந்து ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. ஆ பாருங்க, அன்னைக்கு உள்ள புக்குகளில் இவன் ஒர்க் அவுட் பண்ணுறத பூரா போடுறாங்க. மைலாஸோட ஒர்க் அவுட் பண்ணுறத பூரா போடுறாங்க. ஏன்னா காரணம், இவனுடைய பாடி வெயிட் வந்து இவன் வந்து ஹைட்டு வந்து நூற்றி எழுபத்தி மூணு சென்டி சென்டிமீட்டர், அஞ்சடி எட்டங்குலம். பாடி வந்து நூற்றி ஒம்பது நூற்றி ஒம்பது கிலோங்க. அஞ்சடி எட்டங்குலம் எட்டங்குலம் ஹைட்டு, நூற்றி ஒம்பது கிலோ பா பாடி வெயிட்னா பெரிய சைஸு. ஷார்ட் மீடியமாக இருக்கான், பெரிய சைஸு. ரெண்டாவது இவனுடைய இவனுடைய செஸ்ட்டு வந்து ஐம்பத் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ், ஆர்ம்ஸ் இருபத்தோரு இன்ச்சஸ்ஸு, தைஸு முப்பது இன்ச்சஸ்ஸு, இடுப்பு வந்து முப்பத்தோரு இன்ச்சு. இடுப்பு சிறுசாக தான் இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, இவனை வந்து எல்லா புக்ஸுகளையும் மாடலிங்காக போடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணிட்டான், ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க வாழ்க்கையிலே. எல்லா புக்குக்கும் மாடலிங் பண்ணுறான், சப்ளிமெண்ட்ஸுக்கு விளம்பரம் பண்ணுறான், செமினார் எடுக்கிறான், ஒவ்வொரு ஊருக்காக போகிறான், கெஸ்ட் போஸ்டிங் பண்ணுறான், சிறப்பு தோற்றம் காமிக்கிறான். பணத்தை நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவன் பணத்தை நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவன் பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலில் அதாவது ஆம்ஸ் பெருசாகணும்னு சிந்தால் இருக்கு பார்த்தீங்களா, சிந்தால், அந்த சிந்தால் அடங்கிய ஊசியை போடுறான். அந்த சிந்தால் ஊசியை போட்ட உடனே அது வந்து இவன் கையில் அந்த அந்த இன்சுலின் அந்த இன்ஜெக்ஷனை உள்ளே போட்ட உடனே அது வந்து இவனுக்கு அகைன்ஸ்ட் ஆயிடுச்சு, செப்டிக் ஆயிடுச்சு, அதாவது சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு. பெரிய கையா வரும் அப்படின்னு இவன் நினைச்சான். சிந்தால் போட்டால் ஆம்ஸ் பெருசாக தெரியும்னு. அது என்ன ஆயிடுச்சுன்னா சைடு எஃபெக்ட் ஆகி அப்படியே கையே வெந்து போன மாதிரி ஆயிடுச்சு. உடம்புல தீக்காயம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. பிரச்சனையும் மறுபொழப்பு. அப்புறமேட்டு இவன் மனைவி எல்லா பேரும் இவனை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் வந்து பாடி பில்டிங்கில் வந்து பெரிய அளவில் செய்யலை. ஆனால் பாடி பில்டிங் செய்கிறாரு. செஞ்சுட்டு நிறைய பேருக்கு கோச்சிங், நிறைய பேர் mister Olympia, mister Arnold கிளாசிக்கு, அந்த மாதிரி night of the champions, grand prix பண்ணுறவங்க, அவங்க நேஷனல் ஃபிசிக் என்பிசியில் செய்கிறவங்க எல்லா பேருக்குமே கோச்சாக இருந்தான். டயட் கோச்சாக இருந்தான். அதாவது கோச்சாக இருக்கிறது பெருசு இல்லை, அதாவது ஒருத்தனுக்கு ஏற்ற உடம்பை கண்டுபிடிச்சி அவனுக்கு ஏற்ற டயட் என்னன்னு சொல்லணும் பாருங்க. அதுதான் இவனுடைய ப்ளஸ் பாயிண்ட். ரொம்ப பியூட்டிஃபுல் பாடி பில்டரு. நல்லா பாருங்க பாருங்க, ஒரு பொண்ணோட பீச்சில் இருந்து எடுத்திருக்கான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு சாமி, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இந்த படத்தை காமி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ப்ராட் ஷோல்டர்ஸ், ப்ராட் ஷோல்டர்ஸ். செர்பியனுங்க, செர்பியன் பாடி பில்டர். அதாவது நீங்கள் மேக்சிமம் அருமன் அரும் அமெரிக்கன் பாடி பில்டர்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பாடி பில்டர் வந்து செர்பி செர்பியன். இவன் மிலா மைலோஸ் சொல்றத மிக்சோக்ஸ் மிஸ்கோஸ்ன்றாங்க. அவங்க ஊர்ல அப்படி சொல்றாங்க. அதான் அந்த ஆக்சுவல் ப்ரொனவுன்சியேஷன். அதை அப்படியே ஒட்டிருக்கேன் பாருங்க பேரை. ஆள் ரொம்ப அழகான கலரு, நல்ல ஸ்டைலிஷான ஃபியூச்சரு, நல்ல ஃப்ரேமு, நல்ல மசல், பியூட்டிஃபுல் மசல். இவனுடைய வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜிவாக இருக்கும். ஏன்னா செர்பியாவிலேருந்து அமெரிக்கா வந்து அமெரிக்காவில் ஒரு பெரிய பாடி பில்டர் ஆகி அமெரிக்க மக்களுக்கே சொல்லித்தர அளவு பெரிய ஒரு சாம்பியன் பாடி பில்டர் ஆகிட்டேன். ட்ரெயினர் ஆஃப் சாம்பியன்ஸ் மாதிரி ஆகிட்டேன் மைலாஸ் சார்சவ். இப்போ இன்னும் நல்லா உடம்பு வச்சிருக்காப்புல. இவருக்கு வயசு வந்து இப்போ வந்து அறுபத்தி நாலுன்னா அறுபத்தோரு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. நல்லா இருக்காப்புல அறுபத்தோரு வயசுல.